Hi friends, this is Uma. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம துள்ளுமத வேள்கைக் கணையாலே அப்படிங்கிற இந்த திருப்புகழுடைய தொடர்ச்சி தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், லேட் பண்ணாமல் டைரெக்டாக நம்ம டாபிக் போயிடலாம். இன்றைக்கி நம்ம கண்டினியூவாக பார்க்க போகிற ஸ்டார்டிங் லைன் என்ன அப்படின்னா, வள்ளல் தொழும் அப்படிங்கிற இந்த வரியிலேருந்து நம்ம ரிமைனிங் இருக்க மீனிங்லாம் பார்க்க போகிறோம். ஸோ வள்ளல் தொழும் அப்படிங்கிற இந்த வரிக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, அதில் வள்ளல் அப்படின்னா ஃபஸ்ட்டு என்ன தெரிஞ்சுக்கணும். வள்ளல்னா தமிழ் மொழியில் சிறந்து விளங்கக்கூடிய எல்லா தமிழ் மக்களுக்கும் தெரியும். வள்ளல் அப்படின்னா வரையாது வழங்குபவன். வரையாது வழங்குபவன் அப்படின்னா நம்மக்கிட்ட யாராவது ஏதாவது வேணும்னு சொல்லி வந்து கேட்டாங்கன்னா அவங்களுக்கு வாரி வாரி வழங்கக்கூடியவர்களை தான் நம்ம வள்ளல்னு சொல்லுவோம். அதுக்கு மிகவும் சிறந்த ஒரு அரசர் இருக்கார். யார் அப்படின்னா பாரி வள்ளல். சரிங்களா? அதாவது முல்லைக்கு தேர் கொடுத்த பாரி அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி வள்ளல் அப்படின்னா வரையாது வழங்குபவன். ஸோ இந்த இடத்துல நம்ம வள்ளல்னா யார்? முருகப்பெருமான் தான். வள்ளல்கள் வந்து கேட்டவர்களுக்கு எல்லாம் தலையாய கொடுப்பவர்கள் வந்து வள்ளல். அப்படிப்பட்ட வள்ளல் வந்து யாருன்னா பரசிவமூர்த்தி ஒருவரே வள்ளல்களுக்கெல்லாம் வல்லவர். தனக்கென்று ஒன்றுமே வேண்டாது, எப்போவுமே அவர் எப்படி இருப்பார்னா தவ கோலத்துடன் தான் இருப்பார். ஸோ தனக்குன்னு எதுவும் வேண்டாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவர் தான் யாருன்னா பரசிவமூர்த்தி. அவர் இருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா மயானம். அவர் உண்பது வந்து பார்த்திங்கன்னா உணவு வந்து நஞ்சு. அவர் உடுப்பது வந்து பார்த்திங்கன்னா துணியாக தோல். அவர் அணிவது வந்து பார்த்திங்கன்னா அரவம். ஸோ ஒரு பரசிவமூர்த்தியோட தோற்றம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த இடத்துல வந்து நம்ம இந்த திருப்புகழை இந்த வரியின் மூலிமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ அவர் பூசுவது வந்து பார்த்திங்கன்னா பவுடரில் சாம்பல். அப்போ இனி பாலுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாலகன் வந்து வேண்டி அழுகிறாரு. அப்போ வந்து பாற்கடல் வந்து ஈந்த பிரான் வந்து யாருன்னா பரசிவமூர்த்தி. அதனால தான் அடியவர்கள் நினைத்தவை அனைத்தையும் அருளக்கூடியவர் அந்த கருணாகரர். ஸோ வேண்டுவார் வேண்டுவதே ஈவான் கண்டாய் அப்படின்னு சொல்லி இந்த வரியின் மூலிமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது வள்ளி கணவன் தனை ஈன்ற வள்ளல் அப்படிங்கிற ஒரு வரி இருக்குது. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, வள்ளல் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே வாரி வாரி கொடுப்பார். ஃபார் அன் எக்ஸாம்பிளுக்கு இப்படி எடுத்துக்கலாம். வள்ளல் வந்து ஒரு வறியவனாக இருக்கிறான்னு வச்சுக்கோங்க. அவரே வந்து வறியவர். அப்போ வந்து கேட்பவர்களுக்கு வந்து அவர் என்ன கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நமக்கு கேள்வி வந்து எழுது. அப்போ அந்த கேள்விக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா ஆன்சர் இருக்குது. வெள்ளிமலை பொன்மலை இந்த ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா பரசிவமூர்த்திக்கு சொந்தம். அப்போ பிரிவு இல்லாத அடியார்களுக்கு என்றும் வாராத செல்வம் வருவிப்பானை. சரிங்களா? அப்போ சென்று அடையாத திருவுடையானை அப்படிங்கிற இந்த திருவாக்கின் மூலம் பரசிவமூர்த்தி எப்பொழுதுமே குறைவில்லாத நிறை உடையவர் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் சொல்கிறாரு. அதாவது முக்கட்பெருமான் வந்து பார்த்திங்கன்னா அடியவர்களுக்கு மூல பண்டாரத்தை எடுத்து எடுத்து அள்ளி அள்ளி கொடுப்பாராமா. அப்போ ஒரு சமயம் அது குறைந்து விடாதோ அப்படின்னு யாராவது கேள்வி கேட்டாங்க அப்படின்னா அது ஒருபோதும் குறையாது அப்படிங்கிறத அருணகிரிநாதரோட 100% உண்மை.
எடுக்க எடுக்க வளர்ந்து கொண்டே தான் இருக்குமே தவிர அது வந்து குறையாது. என்ன அப்படின்னா மூலப்பண்டாரம். ஸோ பரசிவமூர்த்தி அடியவர்களுக்கு எதை வாரி வாரி கொடுப்பாராமா? மூலப்பண்டாரத்தை வாரி வாரி கொடுப்பாரு. அப்போ அப்படிப்பட்ட பண்டாரம் எப்பொழுதுமே வந்து குறையாது, வளர்ந்து கொண்டே தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து மணி வாசகனார் ஒரு சில வரியில் சொல்கிறாரு. என்ன அப்படின்னா, முடியா முதலே என் கருத்து முடியும் வண்ணம் முன்னின்றே அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் வள்ளலை எல்லா நலன்களையும் பெறுதல் வேண்டும். எப்படின்னா வள்ளல்கிட்ட போய் நம்ம ஒரு நலன்களை பெறுறோம் அப்படின்னா அவர்கிட்ட அதை நியாயமான ஒரு கோரிக்கையாக வச்சு கேட்டோம் அப்படின்னா அவர் எல்லாத்தையுமே வாரி வாரி கொடுப்பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது ஞான கழலோனே அப்படின்னு இருக்கு. ஞான கழலோனே அப்படின்னா இறைவனுடைய திருவடிகளையே எப்போவுமே எல்லாருமே விரும்புகிறாங்க, வேண்டுறாங்க. அப்படிப்பட்ட அந்த திருவடிகள் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா என்னென்னா, கடவுளுடைய இரண்டு திருவடிகள் எதை குறிக்கின்றன? ஒரு திருவடி பரஞானத்தையும் இன்னொரு திருவடி அபர ஞானத்தையும் குறிக்கின்றது. ஸோ ரெண்டு ஞானங்கள் நிறைந்தது தான் கடவுளுடைய திருவடி. அதனால தான் நம்ம கடவுளை வந்து கும்பிடும் பொழுது, வணங்கும் பொழுது அவருடைய காலிலிருந்து அவரை வணங்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஞானமேயான திருவடியை நம்ம பூசித்தும் நேசித்தும் வழிபடுபவர்கள் அனைவருமே அடிஞானம் வந்து பெறுவார்கள். ஸோ அவருடைய ரெண்டு திருவடிகளையும் நம்ம நேசித்து வழிபட்டோம் அப்படின்னா நம்ம அவருடைய அடிஞானத்தை பெறக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைக்கும் சொல்கிறாங்க. இதுதான் ஞான கழலோனே அப்படிங்கிற அந்த அர்த்தம். ஞான கழலோனேனா முருகப்பெருமானுடைய திருவடி. அந்த திருவடி எதை எதை குறிக்குது அப்படின்னா பரஞானம், அபரஞானம். ஸோ அந்த ரெண்டு ஞானத்தையும் நீங்கள் மனதார வணங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு அவருடைய அடிஞானமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது கடைசி வரி, வள்ளி மணவாள பெருமாளே. இது வந்து மோஸ்ட்லி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். வள்ளி மணவாள பெருமாளே அப்படின்னா வள்ளலின் புதல்வராகிய குமார வள்ளலோட பத்தினி யார் அப்படின்னா வள்ளி நாயகி. ஸோ வள்ளி அப்படின்னாலும் வழங்குபவள் அப்படின்னு அர்த்தம். அப்போ என்ன வழங்குபவர்? ஆன்மாக்களுக்கு ஞானத்தை வழங்குபவர் வள்ளி. அப்போ வள்ளி அம்மைக்கு ஞான பத்தினி அப்படிங்கிற இன்னொரு பெயரும் உண்டு. ஸோ முருகப்பெருமான் மட்டும் வாரி வாரி கொடுக்கக்கூடிய கருணைக்கடல் வள்ளல் மட்டுமல்ல, அவருக்கு விளங்கக்கூடிய, அவருக்கு மனைவியாக இருக்கக்கூடிய வள்ளி நாயகியும் வழங்கக்கூடியவர். எதை வழங்கக்கூடியவர்கள்னா ஆன்மாக்களுக்கு ஞானத்தை வழங்கக்கூடியவர். அதனால் அவரை இப்போ முருகப்பெருமானை நம்ம ஞான பண்டிதர் அப்படின்னு சொல்லுவோம். அவங்களோட மனைவியை வந்து ஞானத்தை வழங்குறதுனால ஞான பத்தினி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், வள்ளி மணவாள பெருமாளே அப்படின்ற இந்த திருப்போட இந்த இந்த திருப்புகழ் வந்து இந்த வரியோட கண்டினியூ முடியுது. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கருத்துரை ரொம்ப முக்கியம். கருத்துரை வந்து இந்த திருப்புகழை வந்து ஸ்டார்டிங்லேருந்து கேட்ட எல்லாத்துக்குமே மேபி கருத்துரை ஓரளவுக்கு ஜட்ஜ் பண்ணியிருப்பீங்க. இருந்தாலும் நான் ஒவ்வொரு திருப்புகழுக்கும் கருத்துரை சொல்லிகிட்ருக்கேன். அந்த வகையில் இந்த திருப்புகழுக்கு கருத்துரை என்ன அப்படின்னா, தமிழ் தெய்வமாக விளங்கக்கூடிய குமாரமூர்த்தியே, ஞான பண்டிதரே, வள்ளியின் மணவாளரே, உங்களையே நாடி விரக வேதனையால் வாடக்கூடிய இந்த அடிமையாகிய அடியேனை என்னை நீங்கள் தழுவி தன்னருள் புரிய வேண்டும் அப்படிங்கிறதான் இந்த திருப்புகழுடைய கருத்துரை. ஸோ என்னை வந்து நீங்கள், நான் உங்களை நினச்சி நினச்சி வேதனையால் வாடிட்டுருக்கேன். ஸோ என்னை வந்து நீங்கள் ஒரு அடிமையாக நான் உங்களையே நினச்சிட்ருக்கேன், என்னை நீங்கள் தழுவி என்னை வந்து ஆட்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி முருகப்பெருமானை பக்தர்கள் முருகப்பெருமானை பார்த்து கேட்பதாக அருணகிரிநாதர் இந்த திருப்புகழ் கருத்துரை வந்து முடிச்சிருக்காரு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னையோட இந்த திருப்புகழுடைய கருத்துரை முடிஞ்சுது, திருப்புகழும் முடிஞ்சுது. ஸோ நாளைக்கு இதையும் விட ஒரு பெஸ்ட்டாக இருக்கக்கூடிய, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கக்கூடிய புது திருப்புகழை நான் உங்களை மீட் பண்ணுறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் அப்படிங்கிற அந்த ஐக்கானை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் போட்டிங்கன்னா நான் ரிப்ளை பண்ணால் நோட்டிஃபிகேஷன் வரணும். அதுக்கு வந்து கண்டிப்பாக ஆல் அப்படிங்கிறது நீங்கள் ப்ரெஸ் பண்ணி தான் இருக்கணும். ப்ரெஸ் பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்கள் கமெண்ட்ஸ் எனக்கு வரும், என்னோடய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும், இல்லைன்னா வராது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வந்து கண்டினியூ பார்க்கலாம். மறக்காமல் ப்ளேலிஸ்ட்டில் இருக்கக்கூடிய வீடியோஸ் அண்ட் ஷார்ட்ஸ் எல்லாத்தையுமே கேதர் பண்ணிவிட்டு முருகப்பெருமானோட இன்ஃபர்மேஷனை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. திருப்புகழ் மூலியமாக உங்கள் வேண்டுதலை படித்து உங்கள் திருப்புகழ் கண்டிப்பாக படிக்க படிக்க உங்களுக்கு வேண்டுதல் வந்து நிறைவேறும். எந்த அளவுக்கு நீங்கள் தமிழை வந்து ஆதரிக்கிறீங்க, எந்த அளவுக்கு தமிழ் நீங்கள் பிடிச்சி மனசார வழிபடுறீங்களோ அந்த அளவுக்கு முருகப்பெருமான் கிட்ட நீங்கள் நெருங்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வந்து மீட் பண்ணலாம். Bye bye. Thank you all my subscribers and viewers.